அவுதுல்லாஹி சைத்தான ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் 702வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 702வது நாளிலும் இஸ்ரேல் வளர்ந்து நிற்கக்கூடிய பெரிய பெரிய கட்டடங்களை இடிப்பதும் அப்பாவி மக்களை கொலை செய்வதுமாக நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இதில் போராளிகள் தங்களுடைய தாக்குதலின் வேகத்தை மிகவும் அதிகமாகவே ஆக்கியிருக்கிறார்கள். நேற்று இஸ்ரேலுடைய அவுட் போஸ்ட் ஒன்றை காசா சிட்டிக்கு வெளியே கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். அந்த அவுட் போஸ்ட்டை அப்படியே கையில் எடுத்து விட்டார்கள். அதில் இருந்த 4 பேர் கொலை அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒருவர் காயம்பட்டிருக்கிறார். ஆக அந்த ஒருவர் காயம்பட்டவர் மிகவும் மோசமான நிலையில் காயம்பட்டு இருந்ததால் அவரை பற்றி கவலைப்படாமல் அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய நிலையத்தை இவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இதுவே நேற்று இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிற தகவல். இன்னும் நிறைய அதிர்ச்சிகள் காத்திருக்கின்றன. 4401 என்ற ஆர்ம்டு பிரிகேட்ஸை நேற்று இஸ்ரேலிய ஆர்ம்டு பிரிகேட்ஸை ஹமாஸ் போராளிகளும் அல்குத்ஸ் போராளிகளும் தாக்கி இருக்கிறார்கள். அது எப்படின்னா, ஒரு டேங்கு வந்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த டேங்குக்கு தலைக்கு மேலே ஒருவர் எப்படியோ ஏறி போய் ஒரு குண்டை வச்சுட்டு வந்துடுறான். அது கொஞ்ச நேரத்தில் வெடிக்குது. அது உள்ளே இருந்தவங்க எல்லாரும் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். இதில் என்னன்னா, அதை வந்து அவங்க இந்த ஓடி போய் வச்சுட்டு வரானே அவன் மிஞ்சினானா என்னது என்பதை சொல்லவில்லை. ஆனால் நேற்று போட்ட வீடியோவில் போராளிகள் குழுக்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்னா, அவன் சேஃபாக ரிட்டர்ன் ஆகிட்டான் அப்படின்னு. ஆனால் அந்த 401வது பிரிகேட்ஸில் இருந்த அத்தனை, அந்த டேங்கில் இருந்த அத்தனை பேரும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இன்னொன்றில் ரொம்ப லாபமாக வந்து, அதாவது டேங்கு ரொம்ப கவனமாக தான் போயிட்டு இருக்கு, ஆர்ம்டு பர்சனல் கேரியரு. ஆனால் எங்கேருந்து வராங்கன்னு தெரியல. திடீர்னு அவங்க வந்தாங்க, தாக்குனாங்க, எல்லாரையும் அழைத்தார்கள், போனார்கள் என்பதை இஸ்ரேலிய மீடியா நேற்று என்ன சொல்லுதுன்னா, our soldiers are picked off like ducks in Hamas gunfire. அதாவது குருவியை பொறுக்கி கொண்டு போவது போல நமது இராணுவத்தினரை பொறுக்கி கொண்டு போகிறார்கள் என்று சேனல் 12, சேனல் 15 இவையெல்லாம் தகவலிட்டிருக்கின்றன. ஏன்னா அங்கே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த போராளிகளுக்கு போதுமான அளவுக்கு தெரிகிறது. ஆகவே அங்கே இராணுவம் கொஞ்சம் மூவ் பண்ணால் கூட அந்த மூமெண்ட்டை உடனேயே நாசமாக்கி விடக்கூடிய அந்த ஒரு அசைவை கூட விட்டு வைக்காமல் தாக்குதல் நடத்துகிறார்கள். அடுத்தது ஜபாலியாவில் அல் குத்ஸ் பிரிகேட்ஸு ஒரு ஆப்ரேஷன் மோசஸ் ஸ்டாஃப், மூசாவின் தடி தாக்குதல் ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள். அதில் an explosive was fired on a tank. ஒரு எக்ஸ்ப்ளோசிவை டேங்கில் மீது வந்துகிட்டு இருந்த இஸ்ரேலிய டேங்க் மீது தாக்கி இருக்கிறார்கள். அது அப்படியே எக்ஸ்ப்ளோட் ஆகிருக்கு. அப்போ இதிலெல்லாம் எத்தனை பேர் இறந்தார்கள்ங்கிற கதை செய்தியை சொல்லவில்லை. ஆனால் நேற்று 8 தாக்குதல், மிக வீரியமான தாக்குதல் நடந்திருக்கிறது. அதே போல் இஸ்ரேலி மீடியாவில் அல் யோம் என்ற ஹீப்ரு மீடியா அவுட்லெட் என்ன சொல்லுன்னா ஒரு ரிப்போர்ட்டே கொடுத்துருக்கு. அதாவது ஒரு நியூ செக்யூரிட்டி இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அந்த நியூ செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டில் ஃப்ரெண்ட்லி ஃபயராக கேனிபால் டைரக்ஷனான்னு நம்மளால் சரியாக கணிக்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் இஸ்ரேலிய இராணுவத்தரை அழித்திருக்கிறார்கள். அதாவது அந்த குருவியை பொறுக்குவது போல் பொறுக்கி கொண்டு போகிறார்கள் சொல்கிறார்கள் அல்லவா, அதில் நிறைய பேரை கைது செய்திருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய சுருக்கம். அடுத்தது அல் குத்ஸ் பிரிகேட்ஸு சதர்ன் காசால ஊடுருவி ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். ஆக நேற்று நடந்த பயங்கரமான தாக்குதலில் 200க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டும் காயம்பட்டும் இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான செய்தி. அதில் இன்னொரு செய்தியை சொல்கிறோம். அதாவது இஸ்ரேலிய மீடியா அல் யோம் தான் சொல்லுது, ஹீப்ருவில் வந்ததை அல் மயாதின் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி தராங்க. நேரே வந்தான், எங்கிருந்து வந்தான்னு தெரியாது, கமாண்டர் ஹெட்டில் அடித்தான், ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் தூக்கி போட்டான், அவன் பாட்டு போயிட்டே இருக்கான். இந்த அழகாக எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அவ்வளோ அந்த டனல்ஸ் வந்து அந்த சுரங்கப்பாதைகள் வந்து அவர்களுக்கு அவ்வளோ அழகாக வேலை செய்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேல் நேற்று ஒரு 50 பில்டிங்கை தரமட்டமாக்கியிருக்காங்க. அதே மாதிரி அல் சலீம் டவர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது காசா சிட்டியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டவர், அதையும் அழித்து தாக்கி இருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு ஸ்கூல், ஃபரா ஸ்கூல், அது இப்போ இடிபாடுக்கு இடையில இந்த அலக்களிக்கப்பட்டவர்கள் அங்கே வந்து தங்கி இருக்கிறார்கள். அவர்கள் மீது குண்டு போட்டு இருக்கிறார்கள். நேற்று 41 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் 64,522 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,63,096 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அடுத்து நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் நேற்று ஜெருசலத்தில் ஒரு பெரிய துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது. அதில் துப்பாக்கி சூடுனா டக்குன்னு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி, அது ஜெருசலம்னா அது எப்படி சரியான லொக்கேஷன் என்னன்னா, இந்த ரோமான் இந்த ஏர்போர்ட்டை தாக்கியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துல வந்து பஸ் நின்று இருக்கு. அதுக்குள்ளால ஏதோ அந்த எந்த போராளிக்குள்ளும் அதுக்கு பொறுப்பேற்கலை.
நேரே பஸ்ஸில் ஏறி அந்த இருந்த பேசஞ்சர்ஸை சுட தொடங்கி இருக்கிறார்கள். 2 இளைஞர்கள் என்று சொல்லுகிறார்கள். 2 பேரையும் இஸ்ரேலிய இராணுவம் அழித்து விட்டது. இது ஒரு பெரிய பீதியை உண்டு பண்ணியிருக்கு. ஒரு ஹை அலர்ட், அதாவது ஸ்டேட் ஆஃப் இஸ்ரேல் முழுவதும் ஒரு பெரிய அலர்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இயால் சமீருடைய வீடும் அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களும் க்ளோஸ்டு சோன். அங்கே காரோ வண்டியோ பைக்கோ யாரும் அந்த ஏரியாவுக்குள்ளால போகக்கூடாது என்று அறிவித்திருக்கிறார்கள். அது ஆனால் இஸ்ரேல் நேற்று 2 இளைஞர்களை, இது அல்லாத 2 இளைஞர்களை தாக்கி இருக்கிறது, தாக்கி அழித்திருக்கிறது. அதன் பிறகு Jenin, Ramallah, Beit and Awwa, Nablus, Tulkarm, Hebron ஆகிய இடங்களில் நேற்று பெரிய ரெய்டுகள் நடத்தியிருக்கிறது. 5 முறை போராளிகள் குழுக்கள் ஜெனினில் மட்டும் போராடி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல் தாங்க முடியாமல் இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கி இருக்கிறது. கேஷுவாலிட்டி என்று சொல்லக்கூடிய எத்தனை பேர் அழிந்தார்கள் என்பது அதில் சொல்லப்படவில்லை. அடுத்தது ஹூத்திஸ் அட்டாக். இப்போ நேற்று இன்னைக்கு இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ஹூத்திஸோட அட்டாக் தான் மிகப்பெரிய அளவில் ஒரு விவாத பொருளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. என்னன்னா நேற்று 2வது முறையாக இந்த ராமோன் ஏர்போர்ட்டை தாக்கியிருக்கிறார்கள். டயமோனா என்ற அந்த இஸ்ரேலுடைய அணு உலை இருக்கக்கூடிய பகுதியையும் தாக்கியிருக்கிறார்கள். இந்த டயமோனா, இந்த ரோமான் ஏர்போர்ட் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல இலியாட் அல்லது ராஸ் பாஸ்டாங்கிற கூடிய துறைமுகத்துக்கு பக்கத்தில் உள்ளது. அதை மூடிட்டான். இந்த ஏர்போர்ட்டை கொஞ்சம் பயன்படுத்தியிருப்பான். அதை நேற்று 2வது முறையாக தாக்கின பிறகு இஸ்ரேலிய மக்கள் கொத்தும் கொலையுமாக அங்கே எங்கும் ஓடுவது மிகவும் கவலைக்கிடமாக அவர்களுக்கு ஆகியிருக்கிறது. ஆகவே நேற்று ரோமான் ஏர்போர்ட்டு தாக்குதல், அதை அடுத்து சென்சிட்டிவ் டார்கெட் இன் டயமோனா, டயமோனாங்கிற இடத்துல ஒரு, அதாவது அந்த இடத்துல ஒரு முக்கியமான இஸ்ரேலிய மிலிட்ரி சைட்டை தாக்கியிருக்காங்க. அதோட அது பக்கத்தில் இருந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டையும் தாக்கியிருக்கிறார்கள். அதில் நிறைய சேதாரங்கள் ஏற்பட்டது. பல இனி அந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இயங்குவதற்கு ஒரு மாதம் வரை ஆகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த யமனிலிருந்து வரக்கூடிய ட்ரோன்ஸு அவ்வளோ ஈஸியாக 10 நிமிஷம் 12 நிமிஷத்துலாம் வர்றதில்லை. மிசில் தான், ஹைப்பர்சோனிக் மிசில்ஸ் தான் 12 நிமிஷம், 8 நிமிஷம், இப்போ 9 நிமிஷம் ஆயிருக்கு, 8 நிமிஷம் ஆயிருக்கு. 8 நிமிஷத்தில் வந்து தாக்குது. இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்து தான் இஸ்ரேலுடைய இலக்குகளை தாக்குகிறது. இஸ்ரேலுடைய எந்த டிஃபென்ஸ் சிஸ்டமும் அதில் உதவி செய்யவில்லை என்பதுதான் மிக முக்கியமான பார்க்கப்பட வேண்டியது. ஆகவே மொத்தமாக இஸ்ரேல் முழுவதும் சைரன் சத்தம். நேற்று ரோமான் ஏர்போர்ட்டை தாக்கும்போது இவங்க போய் இன்டர்செப்ட் பண்ணவும் முயற்சி செய்யலை.
ஒரு கம்ப்ளைண்ட்டு இஸ்ரேலி மீடியாவில் வந்தது. இன்னைக்கு இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு, அதை தடுப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அதில் என்ன ஆயிருக்குன்னா, தடுக்க போன மிசிலு கீழே வந்து விழுந்துருக்கு, ஒரு ஃபைட்டர் ஜெட்டும் கீழே வந்து விழுந்துருக்கு. அதை பற்றி உடனே அதை பற்றி எந்த செய்தியும் சொல்லக்கூடாது, நாங்கள் தடுக்க போனது ஏன் கீழே விழுந்ததுங்கிறத பற்றி ஆலோசிப்போம் என்று சொல்லியிருக்கிறது. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு பிளெயின் ஏரியாவில் விழுந்தது, இன்னொன்று நாங்கள் தடுத்து விட்டோம், இன்னொன்று அங்கே தானாகவே போய் கடலில் விழுந்தது, இந்த மாதிரி பொய்யை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்று வந்து இஸ்ரேலிய இராணுவம், இஸ்ரேலினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் எல்லாமே ரோமன் ஏர்போர்ட்டுடைய தாக்குதலை ஒத்துக்கொள்ளுகிறார்கள். நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அறவே செத்து போனது, அதை நாங்கள் விசாரித்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதே போல் நக்காப் என்ற ஏரியாவில் ஒரு பெரிய ஒரு சைரன் சத்தம், அங்கே ட்ரோன்ஸ் வந்துதா என்னான்னு தெரியல, ஆனால் சைரன் சத்தம். மெட்சூப் சாலம் நியர் டெட்சி, டெட்சியில் வழியாக யமன் வந்து அனுப்பின ட்ரோன்ஸு ரெட்சிக்கு பக்கத்தில் உள்ள இஸ்ரேலிய பாகங்களை தாக்கி இருக்கிறது. அங்கேயும் ஒரு பெரிய அளவில் சேதாரம் ஏற்பட்டு இருக்கிறது. பெத்லஹேமுக்கும் ஜெருசலத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தாக்கியிருக்காங்க. அடுத்தது டிக்காவு எஃப்ராட் என்ற இரண்டு லொக்கேஷனை நேற்று தாக்கியிருக்காங்க. இதுவும் ஹெப்ரானுக்கும் ஜெருசலத்துக்கும் இடையில உள்ளது. அப்போ இங்கெல்லாம் புது குடியிருப்புகள் வருகிறதோ, புதிதாக ஆக்கிரமிப்புகளை நடத்தி தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிறார்களோ, அங்கெல்லாம் மிகப்பெரியதொரு தாக்குதலை ஹூத்திஸ் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. அடுத்தது இஸ்ரேல் இப்போ என்ன செய்யுதுன்னா, இதெல்லாம் நம்மளால் யமனை சமாளிக்க முடியலைன்னு சொல்லி இந்த வழக்கமாக இஸ்ரேலை குறை சொல்கிற லிபர்மேன், எவிகார் லிபர்மேன் என்ற முன்னாள் இராணுவ அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம யமனுக்கு உள்ளால உள்ள முனாஃபிகள் நயவஞ்சர்களை, அதாவது அவருடைய வார்த்தையில் சொன்னால் மெஷினரிஸ், பணத்துக்கு சண்டை போடுவோம்ல, அவனை பிடிச்சி அங்கே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று. ஆனால் ஏற்கனவே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணதுக்கு சவுதி அரேபியாவை விட்டு டெய்லி தாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த சவுதி அரேபியானோட தாக்குதல் தனித்ததல்ல. அமெரிக்கா, UAE ரெண்டு நாடுகளும், UAE, Jordan, மூணு நாடுகள் அதுக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து தாக்கிய தாக்குதல் தான் அவர்கள் வந்து ஒரு தாக்குதலை பண்ணி பார்க்குறாங்க. அவனை அங்கே அந்த பக்கமே திரும்பலை. இப்போ சவுதி அடிக்கிறது பற்றியோ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அடிக்கிறது பற்றியோ அவங்க சிந்திக்கவே இல்லை. இஸ்ரேலை மட்டுமே குறிவைத்து தாக்குகிறார்கள். இது ஒரு நல்ல யுக்தி என்று இராணுவ நோக்கர்கள் சொல்லுகிறார்கள். சகோதர சண்டைக்கு இறங்கிவிட்டால் நம்மளுடைய கவனம் மெயினான முழுமையான எதிரியிடமிருந்து திருப்பி விடும். இதில் ஒரு பெரிய படிப்பினை இருக்குது. எல்லா உலகம் முழுவதும் நம்ம நாடு உட்பட இந்த ஃபேக்ஷனல் சண்டை, முஸ்லிம்களுக்கிடையே பிரச்சனையை உண்டு பண்ணி அதை அவங்கள ஒரு ஆளை ஒரு ஆளை மோத விட்டு அதுக்கு கோர்ட்டுக்கு போய் கையை பிடிச்சி தாடியை பிடிச்சி இழுத்து இப்படியெல்லாம் சண்டை. இதில் என்ன இப்போ இருதுன்னா முழு கவனம் இந்த பக்கம் வந்துடுது. நம்ம எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதில் கவனம் செலுத்துவதில்லை. அதனால நான் ஒரு 40-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புக்கே போட வேண்டாம், முஸ்லீம்கள் எதில் முதலில் கவனம் செலுத்த வேண்டும் என்று, அந்த அளவுக்கு இருந்தது. அதை இப்போ லெபனான் யமனில் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ சவுதி அரேபியா விட்டு ஏவி தாக்கிட்டு இருந்தாங்கன்னு நினைச்சோம். ஆனால் இன்னைக்கு தான் தெரியுது அது சவுதி மட்டும் இல்லை, அது இன்னும் 3 நாடுகளுடைய உதவியோடு அது நடைபெறுகிறது. மொசாதால ஜெயிக்க முடியலை. அப்போ அங்கே உள்ள பிரைம் மினிஸ்டர்லாம் கொலை செய்தானோல, அது எப்படி கொலை செய்தாங்கன்னா ஒரு யூஎன் ஒர்க்கர், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் சார்பில் இயங்கக்கூடிய சபையில் உள்ள ஒருவன் கொடுத்த தகவல், அவனை கண்டுபிடிச்சு உடனே வந்து தூக்கிலிட்டு விட்டார்கள். அதுக்கு பிறகு அங்கே இருந்த ஸ்பை நெட்வொர்க்கை பஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் மொசாத் ஆட்கள் அங்கே இல்லை என்பதுதான் இப்பொழுது உள்ள அந்த அவிகார் லிபர்மேன் உடைய அறிக்கை நமக்கு சொல்லுகிறது. அடுத்தது நேற்றும் 11 தாக்குதலை யமன் நடத்தி இருக்கிறது. யமனுடைய தாக்குதல் தான் பெரிய அளவில் அந்த போராளிகளினுடைய போர் தந்திரங்களுக்கு பெரிதாக உதவி இருக்கிறது. இஸ்ரேலுடைய கவனம் முழுமையாக காசாவில் செலுத்த முடியாத அளவில் இருக்கிறது. கமாண்ட் வந்து ஒழுங்காக போய் சேர்றதில்லை. ஏன்னா கம்யூனிகேஷன் டவரை இவனே அழிச்சிருக்கான். இயால் சமீருக்கு இதில் உடன்பாடே இல்லை. இந்த நிலையில் அவர்கள் பெரிய அளவில் பாதிப்புகளுக்கு உள்ளாகி கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இன்னொரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அதில் என்ன நடந்ததுங்கிறத, என்ன செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டுங்கிறதே அவர்கள் விளக்கமாக சொல்லலை. ஒரு செக்யூரிட்டி இன்சிடென்ட் ஃப்ரெண்ட்லி ஃபயர்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஹூத்திஸோடைய தாக்குதல் ஒரு பக்கம், ஜெருசலத்தில் விரக்தி அடைந்தவர்களுடைய தாக்குதல் ஒரு பக்கம், ஹமாஸு, அல் குத்ஸு பிரிகேட்ஸு, இப்படி போராளிகள் மொத்தமாக ஒரு தாக்குதலை முன்னெடுத்து செல்வது, இவை எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலை நிலைகுலைய வைத்திருக்கிறது. அவர்களால் அப்பாவி மக்களை தவிர வேறு யாரையும் கொலை செய்ய அழிக்க முடியவில்லை. உயர்ந்து நிற்கக்கூடிய கட்டடங்களை இடிக்கிறார்கள் என்ற தகவல் வந்து கொண்டு இருக்கிறது. 50 கட்டடத்தை தரைமட்டமாக்கியிருக்காங்க. 50 கட்டடம் அங்கே நின்னதுங்கிறதே மார்ச் 18க்கு பிறகும் அங்கே 50 கட்டிடம் நின்னது என்பதே நமக்கு அதிசயமான தகவலாக இருக்கிறது. அதற்குள்ளால் புகுந்தும், அந்த இடிபாடுகளுக்கு உள்ளால் புகுந்தும் போராளிகள் தங்களுடைய வீரியமான தாக்குதலை ஆக்கிரமிப்பாளர்கள் மீது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாசி தவானால் அல்ஹம்துலில்லாஹ்.